ஹலோ மக்களே, ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆக்டிவேட் ஆயிட்டு, ஆமாங்க, TNRD அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் மாவட்டம் வாரியாக தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் அந்தந்த மாவட்டத்தினுடைய நாளிதழில் வெளியிட்டிருந்தாங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அண்ட் இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் இமேஜஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் கூட போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி ஆன்லைன் மோட் அப்ளிகேஷனை அஃபிஷியல் TNRD வெப்சைட்டில் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு, ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லா மாவட்டத்திற்குமே ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். அதுவும் இந்த ஒரு வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்கள் வழியாக TNRD டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த ஒரு வெப்சைட்டில் போயிட்டு தான் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு. ஜஸ்ட் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு PDF file வந்து ஓப்பன் ஆகும். இந்த காலி பணியிடங்களை பொறுத்தளவு ஈப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், இந்த மாதிரி ஒரு 4 விதமான பதவிகள் தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்கள் வாரியாக இருக்குது. சரிங்களா? மொத்த காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்திற்கு ஏற்ற மாதிரி வேறுபடுது. ஓவராலாக ஒரு 2000 ப்ளஸ் காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். ஸோ தனித்தனியாக ஒரு ஒரு ஜாபுக்கும் நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணணும். ஈப்பு ஓட்டுநர் அப்படின்னா இந்த டேபை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. பதிவறை எழுத்தருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டேபை கிளிக் பண்ணணும். அண்ட் அலுவலக உதவியாளருக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இரவு காவலருக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு வேலைகள் இருக்குது, இன சுழற்சி முறையில் தான் செலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. அப்போ மாவட்டம் வாரியாக எந்தெந்த வகுப்புகளுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா சிம்பிள், உங்கள் மாவட்டத்தினுடைய செய்தித்தாள் எடுங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி இந்த ஜாபினுடைய நோட்டிஃபிகேஷனை செய்தித்தாளில் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் கூட நான் இந்த இமேஜஸ், நியூஸ் பேப்பர் கட்டிங் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதை கூட நீங்கள் பார்த்து ரெஃபரன்ஸில் உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வேலைகள் இருக்குது, எந்தெந்த போஸ்டிங்க்கு அலாட் ஆகிருக்கு, எந்த வகுப்புகளுக்கு இருக்குது, எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு அதற்கப்புறம் எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமோ அந்த ஜாபுக்கு அப்ளிகேஷனை போடுங்க. அண்ட் அடிஷ்னலாக இந்த இடத்துல விளம்பரத்தை பார்க்கன்னு சொல்லி ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. பட் இந்த டேப்ல இன்னும் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே போஸ்ட் ஆகலை. சரிங்களா? இனிமே தான் இந்த ஒரு வெப்சைட்டில் மாவட்டம் வாரியாக வந்திருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பற்றின நோட்டிஃபிகேஷனை இந்த இடத்துல அப்டேட் பண்ணுவாங்க. ஆனால் நியூஸ் பேப்பரில் நமக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு அதை பார்த்து நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் வேலைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் எப்படி இருக்குது அண்ட் இதற்கான குவாலிஃபிகேஷன் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் செக் பண்ணிடலாம். வயதை பொறுத்தளவு குறைந்தபட்சம் 18ங்க, அதிகபட்சம் பொது பிரிவினர் அப்படின்னா 32 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அண்ட் BC, BC Muslim, MBC, DNC இவங்க எல்லாருமே 34 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆதி திராவிடர், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் அப்படின்னா 42 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். இதில் இந்த ஈப்பு ஓட்டுநர் அப்படிங்கிறது டிரைவர் கேட்டகரியில் வர்றதுனால இந்த ஜாபுக்கு கல்வி தகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். 8த்தை தாண்டி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் இது டிரைவர் ஜாப் அப்படிங்கிறதுனால வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் ப்ளஸ் 5 வருடம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்பல்சரி கேட்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய ஜாபுக்கெல்லாம் வந்து ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாது. பதிவரை எழுத்தர் அப்படின்னா குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்பு முடித்திருந்தால் போதுமானது. 10த்தை தாண்டி 12th diploma டிகிரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளருக்கு அப்ளை பண்ணுறீங்களா? ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதி 8th pass ஆகியிருந்தால் போதுங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு மிதி வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அண்ட் இதில் இரவு காவலர் அப்படிங்கிற இந்த நைட் வாட்ச்மேன் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதுமானது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் போட்டிருக்காங்க. 100 ரூபாய் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ். அதுலேயுமே எஸ்சி எஸ்டி தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் கேட்டகரியில் வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபாய் மட்டும்தாங்க அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் செப்டம்பர் 30ஆம் தேதி க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி உங்கள் மாவட்டத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஈப்பு ஓட்டுநரில் எவ்வளோ வேலைகள் இருக்குது, எந்த வகுப்புகளுக்கு இருக்குது, அதே மாதிரி பதிவரை எழுத்தருக்கு அப்ளை பண்ணுறீங்களா, எவ்வளோ வேலைகள் எந்த வகுப்புகளுக்கு இருக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுட்டு அதற்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நம்ம டெலிகிராம் சேனலில் இன்றைக்கி வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். குறிப்பிட்ட சில மாவட்டத்தினுடைய நியூஸ் பேப்பர் கட்டிங் இமேஜ் வந்து போட்டிருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஈப்பு ஓட்டுநர் வேலை இருக்குது, பதிவரை எழுத்தர் இருக்குது, அலுவலக உதவியாளர் இருக்குது, இரவு காவலர் இருக்குது. ஸோ மொத்தமாக எவ்வளவு காலி பணியிடங்கள், அது எந்த கேட்டகரிக்கு அலாட் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில மாவட்டத்திற்கு தான் இது அக்யூரேட்டாக போட்டிருக்காங்க. ஒரு சில மாவட்டத்திற்கு சிம்பிளாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஜாப்லாம் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அண்ட் இந்த மாவட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊராட்சி துறையில், அதாவது ஊராட்சி துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்திற்கு வந்து நிறைய ஊராட்சி துறைகள் இருக்கும். அது எந்தெந்த ஊர்கள் அப்படிங்கிறதையும் தெளிவாக போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு உங்கள் மாவட்டத்தில் வேலைகள் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். இப்போ அலுவலக உதவியாளருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல விண்ணப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த application form Tamil and English லாங்குவேஜில் இருக்கிறதுனால ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இதில் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் முக்கியமாக வகுப்பு சான்றிதழ் கேட்டிருக்காங்க, அண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும், அண்டு சிக்னேச்சர் வேணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடிஷ்னலாக இந்த இடத்துல கடைசியாக பயின்ற பள்ளி, அதாவது டிசி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஃபைல் சைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். இந்த டிக் பாக்ஸில் நீங்கள் வந்து உங்களுடைய டிக்கை எனபிள் பண்ணிவிட்டு ஒரு 7 உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே டிக் போட்டுட்டு நீங்கள் இந்த இடத்துல கேப்சா வேல்யூ கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்து மொபைல் ஓடிபி வெரிஃபிகேஷனை கன்ஃபார்ம் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். மாவட்டம் வாரியாக வேலைகள் இருக்கிறதுனால எந்தெந்த மாவட்டத்திலேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த மாவட்டத்தினுடைய அப்ளிகேஷன் அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட போயிடும், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிடும். அங்கேருந்து அவங்க இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ ஒரு நல்ல வேலைவாய்ப்பு, நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்புங்க. ஆரம்ப கால சம்பளமாக எப்படி பார்த்தாலும் இரவு காவலர் ஜாபுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து 20,000லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் மந்த்லி சேலரி கிடைக்கும். மற்ற ஜாபுக்கெலாம் நல்லாவே சம்பளம் கிடைக்கும். அதிகபட்சம் 30,000 ரூபாய் வரைக்கும் நம்ம மந்த்லி சேலரியாக இந்த ஒரு வேலைவாய்ப்பு மூலமாக ஏர்ன் பண்ணலாம். நிரந்தர தமிழக அரசு வேலைவாய்ப்பு. இன்ட்ரெஸ்டட் எலிஜிபிள் கேண்டிடேட் உடனே அப்ளிகேஷனை போட்டுருங்க. ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.